நீங்களும் நம்ம சேனலில் விளம்பரம் செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோவில் வீட்டுடன் நிலம் லோ பட்ஜெட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். நல்ல ஒரு ஹில் வியூ பாயிண்டில் வந்திருக்கக்கூடிய நிலந்தாங்க இது. ரோடு பேஸ்லேயே விற்பனைக்கு வந்திருக்கு. வீட்டுடன் ஒரு ஏக்கரின் விலை 16 லட்சம். இது ஃபுல்லாக செம்மண் பூமிங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கும் முன்னாடி நம்ம வாட்ஸ்அப் குரூப் லிங்க்கில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் லிங்க் கொடுத்துருக்குறேங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷன் டிஸ்ட்ரிக்ட் வைஸில் வந்துடும். இந்த நிலம் கரூர் மாவட்டமில் கடவூரில் லொக்கேட் ஆகிருக்குங்க. மொத்தமாக 15 ஏக்கர் நிலம் இருக்குது. மலையடி வாரத்திலேயே வந்திருக்கக்கூடிய இடங்க இது. நல்ல பீஸ்ஃபுல்லான இயற்கையான இடத்துல காற்றோட்டமான பகுதியில் லொக்கேட் ஆகிருக்கு. ரோடு பேஸில் ஃப்ரண்டேஜ் 600 அடி இருக்குங்க. இந்த இடத்துல ஒரு கிணறும் 2 போர்வெல்லும் 2 ஃப்ரீ இபி சர்வீஸ் கனெக்ஷனும் இருக்குங்க. அது போக ஒரு வீடும் மாட்டு கொட்டகையும் இருக்குது. இந்த வீட்டோட ஒரு ஏக்கரின் விலை 16 லட்சம். மொத்தமாக 15 ஏக்கர் இருக்குது. இந்த நிலத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.